தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அம்பேத்கரின் பொன்மொழிகள் 4 என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு நிழலாக உங்கள் பின்னால் ஓடி வரும் என்று கூறுகிறார். அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு நிழலாக உங்கள் பின்னால் ஓடி வரும் என்று அம்பேத்கர் கூறுகிறார். உண்மையில் இந்த பொன்மொழி யாருக்கு என்று சொன்னால் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு தான். ஏனென்று சொன்னால் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் இன்னும் கல்வி அறிவு பெறாமல் உள்ளார்கள். யாரோ ஒருத்தன் சொன்னான் குலத்தொழில் அப்படின்ட்டு, அந்த குலத்தொழிலை வந்து இன்றைக்கி பின்பற்றிட்டு இருக்காங்க. செருப்பு தைக்கிறது, மலம் அள்ளுறது, துப்புரவு தொழில் செய்கிறது, தேர் கட்டுறது, செத்த வீட்டுக்கு கொட்டடிக்கிறது, பிரேதங்களை அடக்கம் பண்ண குழி தோன்றது, இந்த மாதிரி வேலைகளை வந்து அவங்க செய்கிறாங்க. யாரோ ஒருத்தன் குலத்தொழில்னு சொன்னானா அந்த குலத்தொழில்னு சொல்லிட்டு அந்த கையில் பிடிச்சிட்டு இது எங்கள் பரம்பரை தொழில் அப்படின்னு சொல்லிட்டு இதை பின்பற்றுறாங்க. இன்னும் இந்த மக்கள் அறியாமையில் இருக்கிறார்கள். தாழ்த்தப்பட்ட மக்கள் அறியாமையில் இருக்கிறார்கள். தாழ்த்தப்பட்ட மக்கள் அறியாமையிலிருந்து வெளியே வர வேண்டும், பேதமையிலிருந்து வெளியே வர வேண்டும், அறிவு பெற வேண்டும். தாழ்த்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களாகவே இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கூட்டம் நினைக்குது. சரிங்களா? அது முன்னாடி வாழ்ந்து காட்டணும். நீங்கள் கல்வியை நோக்கி ஓடுங்கள், கல்வி அறிவு பெறுங்கள். கல்வி அறிவு தான் உங்களுக்கு விடுதலை. கல்வி அறிவு பெறுங்கள். நீங்கள் ஆசிரியராகுங்கள், வழக்கறிஞராகுங்கள், மருத்துவராகுங்கள், பொறியாளராகுங்கள், மென் பொறியாளராகுங்கள். இன்னும் பல துறைகளில் பல வாய்ப்புகள் இருக்குது. எதுக்கு நீங்கள் குலத்தொழில் சொல்லி அதையே பிடிச்சிருக்கீங்க? கல்வி அறிவு பெறுங்கள். நீங்கள் ஒரு IAS அதிகாரி, மாவட்ட கலெக்டர் ஆகுங்க, காவல்துறை அதிகாரி ஆகுங்க, சட்டமன்ற உறுப்பினராகுங்க, பாராளுமன்ற உறுப்பினராகுங்க, அமைச்சராகுங்க, முதலமைச்சராகுங்க, பிரதமராகுங்க. அதை விட்டுவிட்டு குலத்தொழில்னு சொல்லிட்டு ஏன் அந்த மலம் அள்ளுறது, துப்புரவு தொழில் பண்ணுறது, செத்த வீட்டுக்கு கொட்டடிக்கிறது, பிரேதங்கள் அடக்கம் பண்ண குழி தோன்றது, இந்த மாதிரியான வேலையை ஏன் பார்க்குறீங்க? அதுலேருந்து வெளியே வாங்க, கல்வி அறிவு பெறுங்கள், அறிவை நோக்கி ஓடுங்கள். நாளைய வரலாறு உங்கள் பின்னால் நிழலாக வரும் என்று டாக்டர் அம்பேத்கர் சொல்கிறார். இதைத்தான் புரட்சியாளர் இயேசுநாதர் சொல்வாப்புல, புறாக்களை போன்று கபடற்றவர்களாக இருங்கள்பாங்க. யாருடைய வாழ்க்கையும் கெடுக்கக்கூடாது. அதனால் கபடு இல்லாமல் இருங்க. கபடுக்கு வந்து புறா தான். புறாவுக்கு வந்து கபட்டுத்தன்மை கிடையாது. அதனால் புறா மாதிரி கபட்டுத்தன்மை இல்லாமல் இருங்கள், கபடற்றவர்களாக இருங்கள் பாரு. ஆனால் இன்னொரு இடத்துல என்ன சொல்லுவார்? பாம்பை போன்று முன்மதி உள்ளவர்களாக இருங்கள் பாரு. பாம்பை போன்று முன்மதி, பாம்புக்கு தான் முன்மதி ஜாஸ்தி. அதாவது பின்னாடி என்ன நடக்க போகுது முன்னாடியே தெரியும். அதனால பாம்பை போன்று முன்மதி உள்ளவர்களாக இருங்கள் அப்படின்னு இயேசுநாதர் சொல்லுவார். அதைத்தான் இங்கே அம்பேத்கர் சொல்றாரு. அறிவை தேடி ஓடுங்கள். அறிவு, நீங்கள் பேதமையிலிருந்து விலகி அறிவை தேடி ஓடுங்கள். நாளைய வரலாறு நிழலாக உங்கள் பின்னால் தொடரும். கண்டிப்பாக நீங்கள் கல்வி அறிவு பெற வேண்டும். தாழ்த்தப்பட்ட சமூகங்கள் விடுதலை அடைய வேண்டும் என்று சொன்னால் கல்வி அறிவு பெற்றால்தான் விடுதலை. கல்வி அறிவு பெறாவிட்டால் விடுதலை கிடையாது. ஆகவே அறிவை நோக்கி ஓடுங்கள். நாளைய வரலாறு உங்கள் பின்னால் நிழலாக வரும். வாழ்த்துக்கள்.